Makkale Vaanga Samaikkalaam. இன்னைக்கு புதுசாக நம்ம பார்க்க போகிற ஒரு டிஷ் என்ன அப்படின்னு அன்பேக் பண்ணிடலாமா? இன்னைக்கு என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா பாருங்க. டே என்னடா இது, லாஸ்ட் வீடியோவில் அடுத்த வீடியோவில் நண்டு வறுவல் செய்யலாம் தான்டா சொன்னீங்க, இதை பார்த்தா நண்டு மாதிரியே தெரியலையே. ஆமாம் மக்களே, சில பல சட்ட சிக்கல் காரணமாக இன்றைக்கி நம்ம நண்டு வறுவல் செய்யலை. அதனால சிக்கனை வச்சு புதுசாக ஒரு ரெசிபி செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதுவும் சாதாரணமாக எப்பயும் செய்கிற மாதிரி சிக்கன் ரெசிபி எல்லாம் கிடையாது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புதினா ஃப்ரைடு சிக்கன் வறுவல் செய்ய போகிறோம். புதினா ஃப்ரைடு சிக்கன் வறுவல் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற புது டிஷ். அதுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு அரை கிலோவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக சிக்கனை நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் புதினா இருக்குது, கொத்தமல்லி தழை, அதுக்கு தேவையான மசாலா ஐட்டம் அரைக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், சோம்பு, இது எல்லாத்தையும் வச்சுருக்கோம். இதை எல்லாத்தையும் வச்சு இன்றைக்கி நாம் செய்ய போகிற டிஷ் ஃப்ரைடு புதினா சிக்கன் வறுவல். இப்போ பாருங்கள், புதினா சிக்கன் வறுவல் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா, புதினா நம்ம எடுத்து வச்சிருந்த புதினாவை அப்படியே மிக்சியில் போட்டுக்கலாம். அடுத்து பாருங்க, லைட்டாக கொஞ்சம் கொத்தமல்லியும் எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மசாலா ஐட்டம் சொன்னோம் இல்லைங்களா, இன்க்ரீடியன்ஸுக்கு தேவையான மசாலா ஐட்டம் பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், சோம்பு, ஜீரகம், இஞ்சி, பூண்டு, மிளகு, இது எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையும் அப்படியே இதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதை நாம் அரைச்சிக்குவோம்.
புதினாவை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு.
அடுத்து இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து பாருங்கள், நம்ம வறுவலுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ண போகிறோம். அந்த மசாலாவுக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத அப்படியே நீங்கள் பார்த்துக்கோங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, லவங்கம், அந்த மராத்தி மொக்கா, அன்னாச்சி பூ, இது எல்லாம் இருக்குது. இதை எல்லாத்தையும் வச்சு, மிளகு, இது எல்லாத்தையும் வச்சு நாம ஒரு மசாலாவை இப்போ அரைக்க போகிறோம்.
மக்களே பாருங்க, கடாய் அடுப்பில் வச்சாச்சு, நல்லா சூடாயிருச்சு.
வாங்க பார்க்கலாம். எண்ணெயெல்லாம் நான் எதுவுமே ஊற்றவே இல்லை. இப்போ நம்ம சொன்ன அந்த மசாலா ஐட்டங்களை அப்படியே போட்டுருவோம். இதில் ஒன்றே ஒன்று மட்டும் மிஸ் ஆயிருச்சு, மிளகா, வர மிளகா, அதை இப்போ நான் போட்டுடுறேன். இதை போட்டுட்டு இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நல்லா ரொம்பவும் கருக விட்டுறாம சிம்மிலேயே வச்சு நீட்டாக அதை நம்ம வறுக்க போகிறோம்.
மக்களே பாருங்கள், இப்போ மசாலா நல்லா வணக்கிட்டு இருக்கோம். மசாலாவுக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் போட்டு நல்லா வணக்கிடுவோம். ரொம்பவும் கருக வேணாம், அப்படியே லைட்டாக பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வணக்கிக்குவோம். வணக்கிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை அப்படியே போட்டு நம்ம அரைச்சிட்டோம்னா நம்ம வறுவலுக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிரும். மக்களே பாருங்கள், மசாலா ரெடி ஆயிருச்சு. புதினா சிக்கன் வறுவலுக்கு தேவையான மசாலா நம்ம ஹோம்மேடு மசாலா அரைச்சது. அப்படி அப்பா
வாசமே பயங்கரமாக இருக்குது. இதை வச்சு தான் நாம் இன்னைக்கு புதினா சிக்கன் வறுவல் செய்ய போகிறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம்.
Makkale பாருங்கள்,
சமையல் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகா, அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2 வெங்காயம் போட்டு லைட்டாக உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வர மாதிரி பொன்னிறமாக வர மாதிரி நல்லா வணக்கிக்குவோம். Makkale வாங்க பாருங்கள், வெங்காயம் நல்லா கொஞ்சம் வணங்கியிருக்கு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இஞ்சி பூண்டு விழுதுகள், இஞ்சி பூண்டை என்ன பண்ணுறோம் அப்படின்னா அப்படியே உள்ளே போட்டுக்கலாம். உள்ளே போட்டுட்டு இதையும் சேர்த்து நன்றாக வணக்கவும். அந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், நல்லா வணக்கிக்கலாம்.
மக்களே
இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், தக்காளியை ஒரு 2 தக்காளி நல்லா வெட்டி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் இது கூட சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகட்டும், அது வரைக்கும் வணக்கிக்குவோம். வணக்கினதுக்கு அப்புறம் என்ன அப்படிங்கிறத மக்களே பார்த்துக்குவோம். தக்காளியெல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். மசாலா அப்படின்னா அந்த மசாலா இந்த மசாலா அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட மசாலாவெல்லாம் நம்ம சேர்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் போட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம். இந்த மசாலாவையே நம்ம போட்டுக்கிட்டாலே போதும். இந்த மசாலாவை மட்டும் உள்ள அப்படியே கொட்டிக்குவோம். அப்பா, மசாலா ஸ்மெல்லே பயங்கரமாக இருக்குது. போதும் போதும், இந்த ஸ்மெல்லே நம்ம பாதி சிக்கனை சாப்பிட்ட மாதிரி இருக்குது. மீதி சிக்கனையும் ரெடி பண்ணிட்டு சாப்பிட்டுக்குவோம். ரைட், நல்லா மசாலா வணங்கட்டும். வணங்கினதுக்கு அப்புறம் என்னங்கிறத பார்த்துக்குவோம். மக்களே பாருங்க, மசாலா நல்லா வணங்கிருச்சு. அது மேலே அப்படியே எண்ணெயெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? நல்ல மசாலா வணங்கி வந்திருக்கு. இந்த டைம்ல நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சிக்கன் வெட்டி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த சிக்கனை எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மசாலாவில் சேர்த்தரலாம். மசாலாவில் சேர்த்தி விட்டுட்டு அப்படியே அந்த மசாலாவோட சேர்த்து சிக்கனை நல்லா கிளறி விடுவோம். மசாலா ஃபுல்லாக இறங்குற மாதிரி.
எங்கே இறங்கணும் மசாலா?
மசாலா வந்து ராசிபுரத்தில் இறங்கணும், ஏறி இருக்கு. இது போய் சென்னையில் போய் இறங்கணும். அது வரைக்கும் கிளறி விட்டுரும். காமெடியா மக்களே, கொஞ்சம் அப்படியே சிரிச்சுக்கோங்க. அப்பப்போ நடுவில் இந்த மாதிரி காமெடி பண்ணுவாங்க எங்கள் வீட்டுக்காரம்மா. அது கேட்டு ஐயோம்மா சரி விடுங்க, உண்மையிலே காமெடி தாங்க. ரைட்டு, இது அப்படியே வணங்கட்டும். இது வணங்கிட்டு இருக்கும்போதே நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மசாலா நல்லா அப்படியே சிக்கனில் கிளறியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மசாலாவில் அது வெந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ஸ், அதாவது நம்ம புதினா சிக்கன் வறுவலுக்கு ரெடியாக நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த புதினாவோடைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் இதில் சேர்த்திடுவோம். க்ரீனிஷாக வந்துருச்சா? அப்படிதான் வரும்.
இது நீங்கள் தண்ணி இன்னும் கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணியை நீங்கள் அதில் கரைச்சி ஊற்றிக்கலாம். இல்லை இப்போதைக்கு கொஞ்சம் செமி கிரேவி மாதிரியே இருக்கட்டும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். இதுவே நல்லா சிக்கன்லேயும் தண்ணி விடும். இது நல்லா ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். வேகும்போது நம்ம போட்ட மசாலா, இப்போ கடைசியாக ஊற்றின புதினா இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே உள்ளுக்குள்ளார இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. அது வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். சாரி, வெந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்.
மக்களே,
பார்த்தீங்களா, புதினா சிக்கன் வறுவல் டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரில் செம்மையாக வந்திருக்கு. பார்க்கும்போதே அப்படியே நாக்கில் எச்சி ஊறுது. தெரியுதுங்களா? தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. நம்ம டெஸ்டிங் ரேட்டும் வந்துட்டாரு, ரெடியாக இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு 5 நிமிஷத்தில் பரிமாறிடுவோம். டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்குவோம். மக்களே, தெரியுதுங்களா? புதினா சிக்கன் வறுவல் நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ நாம எடுத்து பரிமாற வேண்டியது தான். ரெடி, 1 2 3.
மக்களே,
புதினா சிக்கன் வறுவல் செம்மையா ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம டெஸ்டிங் ரேட்டு கிட்ட கொடுத்து அது டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம பார்க்க போறோம். அர்ஜுன் ரெடியா?
ஆம், ரெடி ரெடி.
ரெடி, ஈட். எப்படி இருக்குன்னு சொல்லு பார்க்கலாம்.
கொதிக்குது,
கொதிக்கின்ற அப்படியே பிச்சு சாப்பிட்றா. அட பிச்சு சாப்பிடு. கொதிக்கு, ரொம்ப கொதிக்குதா?
ரொம்ப கொதிக்குது.
இரு இரு, இங்க பாரு, இங்க பாரு. இப்போ இந்த லெமன் இருக்குல்ல, லெமனை எடுத்து அப்படியே புழிஞ்சு விடு. பாரு, இந்த லெக் பீஸ் இருக்குல்ல, இதில் அப்படியே புழிஞ்சு விடு. இருறா இருறா இருறா. புழிஞ்சு விட்டு இந்த லெக் பீஸை இங்கே பாருங்க, அப்படியே இப்படி பிச்சுக்கணும். இப்படி பிச்சு அந்த புதினா எசன்ஸோட சேர்த்து இப்படி சாப்பிட்டோம்னா
அந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
எப்படி இருக்கு? செமையா? சி, இன்னைக்கு புதினா சிக்கன் வறுவல் ஒரு புடி.
ஆஹா ஆஹா, அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பறக்குது. அட
Okay okay.